மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் மாலத்தீவு பயணம் வெற்றிக்கான செய்தி. இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று சீனாவின் குரலாக இருந்த மாலத்தீவு அதிபர் தற்போது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பது அந்நாட்டு அரசியலில் பெரும் திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை ஏற்கனவே அரசியல் நெருக்கடியில் சிக்கியிருந்த போதும் பொருளாதார பிரச்சினைகளில் சிக்கி தவித்த போதும் இலங்கைக்கு உதவியது இந்தியாதான். நேபாள நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்த போதும் இந்தியா கை கொடுத்தது. இந்நிலையில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் மாலத்தீவு பயணம் பிரதமர் மோடியின் இந்தியாவை சிறுமைப்படுத்த முடியாது என்றும் இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு இந்தியா சிறந்த பாதுகாவலர் என்றும் வங்கதேசத்துக்கு முக்கிய செய்தியை அளித்துள்ளது.
விசாகப்பட்டினம் கடற்கரை சாலையில் உள்ள டைனோ பார்க் பூங்காவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஊழியர்கள் அளித்த தகவலின் பேரில் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்தால் அப்பகுதியில் இருந்து அடர்ந்த கரும் புகை வெளியேறியதால் அப்பகுதியில் வசிப்பவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது.
வங்கதேசத்தில் உள்ள இஸ்கான் கோவில் தாக்குதலுக்கு விஎச்பி தலைவர் அலோக் குமார் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் டெல்லியில் உள்ள இஸ்கான் தலைவரை சந்தித்து கோவில் மீதான தாக்குதல் குறித்து கவலை தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட இந்து மடங்கள், கோவில்கள் மற்றும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தீவிரவாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வங்கதேச அரசிடம் விஸ்வ ஹிந்து பரிஷத் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான வழக்கறிஞர் அஸ்வத்தாமனுக்கு நான்கு நாள் போலீஸ் காவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வியாசர்பாடியை சேர்ந்த அஸ்வத்தாமன் கடந்த ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் இருக்க வேண்டும் என்று கூறிய நிலையில் நான்கு நாள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது.
மேற்கு வங்கத்தில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாக பாஜக விமர்சித்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக எம்பி சுதன்ஷு திரிவேதி, ஆர் ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சந்தீப் கோஷ் தனது பதவியை ராஜினாமா செய்த சில மணி நேரங்களில் மற்றொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வராக நியமித்ததை விமர்சித்தார். மாநிலத்தில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் இந்த வழக்கில் மேற்கு வங்க காவல்துறையின் விசாரணையில் சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா விமர்சித்துள்ளார்.
மாநிலத்தில் முதல்வராக பெண் ஒருவர் பதவி வகித்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக ஜே பி நட்டா வேதனை தெரிவித்தார். மேலும் மேற்கு வங்க அரசு பெண் மருத்துவர் கொலை வழக்கை மூடி மறைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் உத்தரவை வரவேற்பதாகவும் கூறினார். இந்த வழக்கில் மத்திய அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று ஜே பி நட்டா உறுதியளித்தார்.